தெய்வத்தின் குரல் முதல் பாகம் தலைப்பு அத்வைத்தம் அத்வைத்தம் என்பதே ஆதிசங்கர பகவத்பாதர்கள் நிலைநாட்டிய சித்தாந்தம் என்று எல்லோருக்கும் தெரியும் அத்வைத்தம் என்றால் என்ன த்வி என்றால் இரண்டு டூ என்பது அதிலிருந்து வந்ததுதான் த்வியிலுள்ள இத் என்பதே டூவில் இட் ஆகிவிட்டது உச்சரிப்பில் டூ என்று சொன்னாலும் ஸ்பெல்லிங்கில் டிக்கு அப்புறம் டபுள்யூ வருகிறது டபிள்யூவுக்கு வா சப்தமே உண்டு த்வியில் உள்ள வாதான் இங்கே டபுள்யூ ஆகிவிட்டது த்வீதான் டூ இரண்டு துவைத்தம் என்றால் இரண்டு உண்டு என்று நினைப்பது அத்வைத்தம் என்றால் இரண்டு இல்லை என்று அர்த்தம் எந்த இரண்டு இல்லை இப்போது சுவாமி என்று ஒருத்தர் இருக்கிறார் அவருக்கு இரண்டாவதாக ஜீவர்கள் என்ற நாம் இருக்கிறோம் என்று நினைக்கிறோம் அல்லவா இப்படி இரண்டு இல்லவே இல்லை சுவாமி பிரம்மம் என்கிற ஒரே சத்திய வஸ்துக்கு புறம்பாக எதுவுமே இல்லை அது தவிர இரண்டாவது வஸ்து எதுவுமே இல்லை அந்த ஒன்றேதான் மாயா சக்தியினால் இத்தனை ஜீவர்கள் மாதிரியும் தோன்றுகிறது இதெல்லாம் வெறும் வேஷம்தான் ஒரு நடிகன் பல வேஷம் போட்டாலும் உள்ளே இருக்கிற ஆள் ஒருத்தன்தான் என்பது போல் இத்தனை ஜீவராசிகள் இருந்தாலும் அவற்றுக்கு உள்ளே இருக்கிற ஆள் சுவாமி ஒருத்தன்தான் ஜீவாத்மா பரமாத்மா என்று விவகார தசையில் பிரித்து சொன்னாலும் வாஸ்தவத்தில் உள்ளது ஒரே ஆத்மாதான் நாம் மாயையைத் தாண்டி இந்த ஞானத்தை அனுபவத்தில் அடைந்துவிட்டால் அப்புறம் எத்தனையோ குறைபாடுகள் உள்ள ஜீவர்களாக இருக்க மாட்டோம் ஒரு குறையுமில்லாத நிறைந்த நிறைவான சத்தியமாகவே ஆகிவிடுவோம் என்பதுதான் ஆச்சாரியால் உபதேசித்த அத்வைத்த தத்துவம் இந்த அனுபவத்தை அடைந்துவிட்டால் அப்புறம் கஷ்டம் பயம் காமம் துவேஷம் எதுவும் நம்மை கட்டுப்படுத்தாது நமக்கு புறம்பாக எதுவோ இருப்பதாக நினைப்பதால் தானே அதனிடமிருந்து கஷ்டம் பயம் காமம் குரோதம் இத்தியாதிகள் நம்மை கட்டி போடுகின்றன இதுதானே பந்தம் நம்மை தவிர இன்னொன்றே இல்லாதபோது எவன் கட்டுப்படுவான் எது கட்டுப்படுத்தும் கட்டு என்பதுதான் ஏது இரண்டாவது வஸ்துவேதான் கிடையாதே கட்டு என்றும் கட்டுகிற வஸ்து என்றும் நமக்கு வெளிவஸ்து எப்படி இருக்க முடியும் கட்டிலிருந்து விடுபட்ட இந்த நிலைதான் முக்தி அல்லது மோக்ஷம் இந்த நிலையை எங்கேயோ வைகுண்டத்தில் அல்லது கைலாசத்தில் என்றைக்கோ போய் பெற வேண்டியதில்லை இதை இங்கேயே இப்போதே அனுபவித்து விடலாம் வாஸ்தவத்தில் இந்த மோக்ஷத்தை நாம் ஒன்றும் புதிதாக அடைவதும் இல்லை பிரம்மம் என்கிற எல்லையற்ற சத்தியம் எப்போதுமே கட்டுப்படாத மோக்ஷமாக இருந்து கொண்டேதான் இருக்கிறது பிரபஞ்சத்தில் ஆகாயம் அதாவது ஸ்பேஸ் எங்கு பார்த்தாலும் கட்டுப்படாமல் இருக்கிற மாதிரி இந்த பிரபஞ்சத்திலேயே பல பானைகளை வைத்திருக்கிறோம் என்றால் அவற்றுக்குள் இருக்கிற காலி காலியிடத்திலும் எப்போதும் அந்த ஆகாசம் இருந்து கொண்டேதான் இருக்கிறது ஒன்று எங்கும் பறந்து விரிந்த மகாகாசம் மற்றது பானைக்குள் கடத்துக்குள் உள்ள கடாகாசம் என்று நம் பார்வையில் வேண்டுமானால் பிரித்து சொல்லலாமே தவிர இரண்டு ஆகாசமும் வாஸ்தவத்தில் ஒன்றேதான் பானை என்கிற ரூபத்தை உடைத்து போட்டுவிட்டால் நம் பார்வைக்கு கூட இரண்டும் ஒன்றாகவே ஆகிவிடுகிறது இப்படியே பிரம்மத்தில் தனித்தனி பானைகள் மாதிரி நாம் மாயாசக்தியால் தோன்றியிருக்கிறோம் ஆனாலும் நாம் பிரம்மமே தான் மாயையின் பந்தத்தால் இது நமக்கு தெரியவில்லை அதை உடைத்துவிட்டால் நாமும் அகண்டமான பிரம்மமே என்ற அனுபவம் வந்துவிடும் அந்த அனுபவம் சித்திப்பதற்கு படிகளாக கர்மம் உபாசனை இப்படி பல இருக்கின்றன ஆச்சாரியால் நாம் எல்லோருக்கும் நாம் எல்லோரும் ஏறிப்போவதற்கு சௌகரியமாக படிக்கட்டு போட்டு கொடுத்திருக்கிறார் இந்த உபாயங்களை அனுஷ்டிக்கிற போதே நாம் பார்ப்பவை ஒன்றுதான் என்ற நினைப்பும் நமக்கு உள்ளூர இருந்து கொண்டே இருக்க வேண்டும் எல்லாம் ஒன்று என்பது பிரத்யட்ச அனுபவமாக வருகிற வரட்டும் ஆனால் இதுதான் உண்மை என்ற நினைப்பை இப்போதிலிருந்தே அடிக்கடி கொள்ள வேண்டும் ஸ்ரீ ஆதிசங்கர பாதர்கள் எல்லாவற்றையும் ஒன்றாக பார்க்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார் ஆனால் உலகத்தில் வேறு வேறாக தெரிகிற எல்லா பிராணிகளையும் நாம எப்படி பார்ப்பது என்று குழப்பமாக இருக்கிறது ஜாக்ரத் ஸ்வப்னம் சுசுப்தி என்று மூன்று அவஸ்தை நிலைகள் உண்டு சாதாரணமாக விழித்து கொண்டிருப்பது ஜாக்ரம் கணா காண்பது ஸ்வப்னம் ஒன்றும் தெரியாமல் தூங்குவது சுசுப்தி இந்த மூன்று அவஸ்தைகளிலும் ஒருவனே தான் இருக்கிறான் கனா கண்டவனும் விழித்து கொண்டவனும் ஒருவனே ஆனால் கனா பொழுது நடக்கிறவைகளுக்கும் விழித்து கொண்ட பின் நடக்கிறவைகளுக்கும் முன்னுக்கு பின் சம்பந்தமே இல்லை கனவில் வேறு விதமான நடவடிக்கைகள் இருக்கின்றன விழித்து கொண்ட போது வேறே விதமான நடவடிக்கைகள் இருக்கின்றன அவஸ்தை வேறுபட்ட போதிலும் மனோபாவம் வேறுபட்ட போதிலும் இரண்டிலும் ஒருவனே இருப்பது போல வேறு வேறு மனோபாவம் கொண்ட பல பிராணிகளிடத்திலும் இருப்பவன் ஒருவனே அவனே நாம் என்று தெளிய வேண்டும் ஒரு காலத்தில் நமக்கு சாந்த குணம் இருக்கிறது மற்றொரு சமயத்தில் கோபம் வருகிறது ஆனாலும் இரண்டு அவஸ்தையிலும் இருப்பவன் ஒருவனே என்பது அனுபவத்தில் தெரிகிறது அவஸ்தாபேதங்களில் நம் முகம் கை கால் எல்லாவற்றின் போக்கும் மாறுகின்றன கால பேதத்தால் குழந்தை கிழமாகிறபோது தேகங்கூட வேறாக மாறுகிறது இது விவகார உலகத்தில் ஸ்வப்ன உலகத்திலே கேட்கவே வேண்டாம் நம் ஒருவருடைய மனசிலிருந்தே பல பேருடைய ரூபங்கள் பலவேறு இடங்கள் பலவேறு காலங்கள் எல்லாம் கனவில் உண்டாகின்றன நாம் செய்யக்கூடாதென்று நினைக்கிற காரியங்களை எல்லாம் கனவில் செய்வதாக காண்கிறோம் இம்மாதிரி அவஸ்தா பேதங்களில் ஒன்றுக்கொன்று விரோதமான காரியங்களை செய்தாலும் வேறு வேறு விதமான தேகமும் மனசும் இருந்தாலும் எல்லா அவஸ்தைகளிலும் இருப்பவன் ஒருவனே என்பது தெரிகிறது நமக்கு ஜன்னி பிறந்தால் அதற்கு முன் நாம் செய்த காரியங்களுக்கு விரோதமாக செய்கிறோம் நாம் முன்பு ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தால் இப்போது அதை நாமே கிழித்து விடுகிறோம் எழுதியவனும் கிழித்தவனும் ஒரே பேர் வழி இந்த உலகமும் ஒரு கனவுதான் உலக வாழ்வும் மாயாஜுரத்தில் வந்த ஜன்னி என்று தெரிந்து கொண்டால் உண்மையில் எல்லாம் ஒன்று என்று உணர்வோம் நம் கனவில் நம் ஒருத்தரின் மனமே இத்தனை பேரை சிருஷ்டித்த மாதிரி மகா பெரிய மனசு ஒன்றின் எண்ணங்கள்தான் இத்தனை ஜீவராசிகளும் என்று தெரியும் மற்றொருவன் நாம் எழுதிய புஸ்தகத்தை கிழித்தால் அவனும் நாம்தான் என்று உணர்வோம் விவகார உலகத்தில் எழுதியவனும் கிழிப்பவனும் வெவ்வேறு தேகத்தில் இருப்பதனால் வாஸ்தவத்தில் உள்ளே இருப்பவன் வேறாகி எல்லாவற்றுக்குள்ளேயும் இருப்பது ஒன்றுதான் ஒருவன் நம்மை அடித்தால் வேறொருவன் நம்மை அடிப்பதாக நினைப்பது தப்பு நாமே நம்மை அடித்துக் கொள்கிறோம் என்பதுதான் சத்தியம் இது சத்தியமில்லையென்றால் சுவாமி அல்லது பிரம்மத்துக்கு புறம்பாக இன்னொன்று இருக்க வேண்டும் அப்படியானால் அது எங்கிருந்து வந்தது அது எதை கொண்டு பண்ணப்பட்டது அப்படி பண்ணினவன் யார் என்ற கேள்வி வருகிறது இப்போது நாம் அறிவுள்ள அதாவது சைத்தன்யமுள்ள ஜீவர்கள் என்றும் அறிவில்லாத ஜடப்பிரபஞ்சம் என்றும் இருக்கிறோம் ஜடப்பிரபஞ்சத்தை நாம் உண்டு பண்ணவில்லை அதே மாதிரி ஜடப்பிரபஞ்சமும் நம்மை உண்டு பண்ணவில்லை அறிவில்லாத அது எப்படி தானாக ஒரு காரியத்தை பண்ண முடியும் அதிலும் அறிவில்லாத ஜடம் எப்படி அறிவுள்ள ஜீவனை உண்டாக்க முடியும் அறிவில்லாத ஜட பிரபஞ்சம் அனாதிகாலமாக ரொம்பவும் கிரமத்தோடு நடந்து வருகிறது என்றால் அதை ஒரு பேரறிவுதான் படைத்து நடத்தி வர வேண்டும் அப்பேரறிவு வேறு ஏதோ வஸ்துவை கொண்டு பிரபஞ்சத்தை படைத்தது என்றால் அந்த வேறொரு வஸ்து எப்படி தானே வந்தது என்று கேள்வி வருகிறது எனவே பேரறிவேதான் இப்படி தன்னைத்தானே ஜடப்பிரபஞ்சமாக காட்டிக்கொள்கிறது என்றாகிறது அப்புறம் இந்த ஜீவர்கள் இருக்கிறோமே நாம் நாமவா உண்டானோம் ஜீவராசிகளில் ஒவ்வொரு இனமும் ஒரே விதமான சுபாவங்கள் குணவிசேஷங்கள் சரீர அமைப்பு ஆகியவற்றோடு இருப்பதை பார்த்தால் அது அதுவும் தனித்தனியாக இப்படி உண்டாகியிருக்க முடியாது என்று நிச்சயமாகிறது ஆனபடியால் இந்த ஜீவ சமூகம் முழுவதையும் ஒரு பேரறிவுதான் படைத்திருக்கிறது என்றாகிறது ஜீவனுடைய அறிவு வேறெங்கிருந்தோ வரவில்லை அந்த பேரறிவின் வேலைதான் என்று தெரிகிறது இந்த ஜீவர்களுக்கு உணவு உடுப்பு முதலியன ஜடப்பிரபஞ்சத்திலிருந்து கிடைக்க வேண்டியிருக்கிறது ஜடத்தில் உள்ளவற்றை வாசனை சுவை சீதம் உஷ்ணம் முதலியவற்றை அனுபவிக்க ஜீவனுக்கு இந்திரியங்கள் இருக்கின்றன இப்படி ஜடப்பிரபஞ்சமும் ஜீவப்பிரபஞ்சமும் ஒன்றுக்கொன்று நெருங்கி சம்பந்தப்பட்டிருக்கின்றன இது ஜீவனாக ஏற்படுத்தி கொண்ட சம்பந்தம் அல்ல இவன் ஜடப்பிரபஞ்சத்திலிருந்துதான் சாப்பாடு துணி வீடு எல்லாம் பெற வேண்டும் என்று இவனா திட்டம் போட்டான் இவன் போட்டால்தான் அது கட்டுப்படுமா எனவே அந்த பேரறிவுதான் இப்படி சங்கற்பம் செய்து இவனை அதோடு சம்பந்தப்படுத்தி வைத்திருக்கிறது என்று தெரிகிறது ஜடப்பிரபஞ்சத்தை ஏதோ ஒரு சக்தி படைத்தது ஜீவ பிரபஞ்சத்தை வேறொரு சக்தி படைத்தது என்றால் இவை இரண்டையும் இப்படி சேர்த்து பிடித்து சம்பந்தப்படுத்தி வைக்க முடியாது எனவே ஜடம் சைத்தன்யம் இரண்டுக்குமே மூலம் அந்த பேரறிவுதான் என்றாகிறது அது படைத்தது என்று சொன்னாலும் வெளிவஸ்துவை கொண்டு படைக்கவில்லை என்று பார்த்தோம் எனவே அதுவே தான் இத்தனை போலவும் தோன்றுகிறது என்பதே பரம சத்தியம் ஆக இருப்பது ஒன்றுதான் ஒன்றே பலவிதமாக தோன்றுகிறது இப்படி பல வகையாக தோன்றுவதற்குரிய சக்தி அதற்கு இருக்கிறது அதைத்தான் மாயை என்பது ஒரே பிரம்மம் மாயாசக்தியால் போல் தெரிகிறது என்பதுதான் அத்வைத்தம் ஜகத் முழுவதையும் இந்த மாதிரி ஒன்றாக பார்க்கும் மனோபாவத்தை பழக்கி கொள்ள வேண்டும் எல்லாம் ஒன்றானால் தானும் பிறரும் வேறு வேறாக இருக்க முடியாது இந்நிலையில் ஜகத்தும் கூட அறியப்படுகின்ற வஸ்துவன்று அறிபவனாகிய தானே அது என்ற அனுபவம் வந்துவிடும் இப்பொழுது கை நாமாக தோன்றுகிறது கால் நாமாக தோன்றுகிறது உடம்பு நாமாக தோன்றுகிறது இதேபோல் உலகனைத்தும் விட வேண்டும் அப்படிப்பட்ட ஞானம் ஒருவனுக்கு அனுபவத்தில் வந்தால் அவன் சண்டாளனாயிருந்தாலும் அவன்தான் பண்டிதன் ஆச்சாரியாள் இதை மனிஷா பஞ்சகத்தில் எடுத்து சொல்கிறார் இந்த ஞானம்தான் மாறாத ஆனந்தமான மோட்சம் இந்த சரீரத்தில் இருக்கும்போதே அனுபவிக்கக்கூடிய மோக்ஷம்